அத்தை
என்ன?
அத்தை கடைக்கு போய் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தக்காளி வாங்கிட்டு வந்துருங்க, மறக்காம வாங்கிட்டு வந்துடணும்.
ஆ, உருளைக்கிழங்கு தக்காளி கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துடணும்.
ஆ ஆமா, போயிட்டு வாங்க வேமா, குழம்பு வைக்கணும்.
ம், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தக்காளி.
ஐயா எத்தனை டைம் சொல்லுவீங்க, போங்க.
ஏன் நான் மறந்துட்டேனா? அதான் சொல்லிட்டு இருக்கேன். சரிப்பா நான் வாங்கிட்டு வரேன். ஐயய்யே, அவ என்னென்ன சொன்னான்னு தெரியலையே. நம்ம தக்காளி மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கோம், எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. அதுக்குதான் அப்பயே சொன்னேன், அப்பயே எத்தனை காயின்னு எண்ணிட்டு போலான்னு சொல்லி, அதையும் கேட்க மாட்டேன்ட்டா. பிரியா
என்னங்க அத்தை அதுக்குள்ள வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்கிட்டு வந்துட்டேனே தக்காளி.
சரி கொடுங்க.
ஆ ஆ
தக்காளியா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு
ஆ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேற சொன்னியா?
சொன்னியாவா?
அச்சோ மறந்துட்டேனே. சரி சரி காசு கொடு, இன்னொரு தடவை போய் வாங்கிட்டு வந்துடுறேன். தக்காளி மட்டும் கொட்டி வச்சுட்டு.
மூணுத்துக்கு சேர்த்துதான் காசை கொடுத்தேன். என்ன பண்ணீங்க, வாங்கி தின்ட்டு வந்துட்டீங்களா?
அங்க வரும்போதே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வந்தேன். அப்புறம் இடையில வரும்போது ஐஸ்காரங்க வந்தாங்களா, ஒரு ஐஸ் குச்சி ஐஸ் வேற வாங்கி சாப்பிட்டு வந்துட்டேன்.
நீங்க என்ன சின்ன பப்பாவா ஐஸ் வாங்கி தின்ட்டு வந்தேன்றீங்க மீதி காசுக்கு? அது நான் சொல்லி விட்டதுல ஒரு பொருளை வாங்கிட்டு.
ஆ சின்ன பிள்ளை மாதிரி கடைக்கு போக சொன்னேன்ல, அப்ப தெரியலையா? சரி சரி இப்போ காசு எடுத்துட்டு வா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆஹ் நான் எது காசு தரேன், நான் கொடுத்த காசுக்கு வாங்கிட்டு வரீங்க. மூணு ஜாமான் போய் வாங்கிட்டு வாங்க.
அப்ப நான் வாங்க முடியாது போ, தக்காளி மட்டும் கொட்டி வச்சுட்டு வரேன்.
எத்தை வாங்கத்த,
என்ன சொல்லு? தக்காளியை கொட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
இந்தாங்க காசு, போய் வாங்கிட்டு வாங்க.
இப்ப என்ன வாங்கணும்?
கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வாங்கணும்.
ம்
மூளைன்றது இருக்கா இல்லையா?
மூளையா? சரி சரி வாங்கிட்டு வரேன்.
மூளை வாங்கிட்டு வந்தா
ஐயா பிரியா,
என்ன அத்தை அதுக்குள்ளயும்
காய்கறி கடையில போய் மூளை கேட்டேன். அவ சொல்றான் இல்லம்மா இங்க அது கறிக்கடையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றியா. என்ன பண்ணலாம்?
காசு கெடா பண்ணுங்க.
அப்படியே வரும்போது கடல மிட்டாய் வாங்கி தின்னுட்டு வந்துட்டேன். அதை போய் என்ன மிச்சமா கொண்டு வர முடியும்?
ஒரு காய் வாங்கல, இன்னையில இருந்து உங்களுக்கு பட்டினி தான்.
ஏன்?
ஏன் மூளை வாங்கிட்டு வந்து சமைக்கலாம், அது மட்டும் நீங்க பட்டினியாவே கிடங்க.
சரி சரி உங்க மாமாவை போய் வாங்கிட்டு வர சொல்லு. மூளை மூளை கட்டவளா இருப்பா போல.
யாரா இது பைத்தியமா இருக்கும் போல.